மூக்கு தாண்டவத்தில் வளைவு இருக்குது இதை சர்ஜரி பண்ணி தான் கரெக்ட் பண்ணணும் அப்படின்னு நிறைய பேர் வந்து நினச்சிட்டு இருப்போம் ஒரு ஹாஃப் அன் ஹவர் நம்ம வந்து இந்த நேசல் கிளீனிங் மெத்தட் வந்து நம்ம ஃபாலோ பண்ணலாம் காலையில் எழுந்திரிச்சோன்னே இதை வந்து நம்ம ஃபாலோ பண்ணலாம் இந்த காது பக்கத்தில் இந்த தாடை பக்கத்துலலாம் அப்படியே வச்சு வச்சு கொஞ்சம் கொஞ்சமாக லைட்டாக ஒத்துன கொடுங்க அதுக்கப்புறம் மெயினாக சைனோசைட்டஸ் நல்லாவே சரியாகணும் இயற்கை முறையிலே நம்மளுக்கு சரியாகணும் அப்படின்னா ஃபஸ்ட்டு ட்ரீட்மெண்ட்டு ஆவி பிடிக்கிறது தான் இப்போ சைனசைட்டஸ் வந்துருச்சு இதுக்கு வந்து நம்ம லைஃப் லாங் மருந்து எடுத்துக்கிட்டே தான் இருக்கணும் இல்லை நாசல் பாலிப்ஸு மூக்கு தாண்டுவத்தில் வளைவு இருக்கு இதை சர்ஜரி பண்ணி தான் கரெக்ட் பண்ணணும் அப்படின்னு நிறைய பேர் வந்து இருப்போம் ஆனால் அது தேவையே கிடையாது எழுபது சதவீதம் சைனசைட்டஸ் பார்த்தீங்க அப்படின்னா மருந்து மாத்திரைகள் இல்லாமலேயே நம்மளுடைய வாழ்வியல் மாற்றத்தை மாற்றி கொண்டு வந்தோம்னாவே சரியாயிரும் மீதி தேர்ட்டி பர்சன்ட் பார்த்தீங்க அப்படின்னா இம்யூனிட்டி ரொம்ப குறைவாக இருக்கிறதுனாலையும் இல்லை வேற ஏதாவது உடம்புல வந்து ஒரு சில உபாதைகள்னால உருவாகும் அதை வந்து நம்ம மருந்துகள் எடுத்து நம்ம ஈஸியாக நம்ம சரி பண்ணி கொண்டு வரலாம் இதுக்கு அறுவை சிகிச்சை தேவை கிடையாது சைனசைட்டிஸை வந்து இயற்கை முறையிலேயே வந்து மருந்து மாத்திரைகள் இல்லாமல் எப்படி குணப்படுத்திக்கலாம் அதை பற்றி நம்ம அடுத்து பார்ப்போம் ஃபஸ்ட் இப்போது இந்த இருந்து இயற்கையாக நம்ம எப்படி முழுமையாக வெளியே வருது அதுக்கு என்னென்னலாம் நம்ம வந்து பண்ணணும் பண்ணனும் பண்ணணும் இப்போ எனக்கு வந்து சர்ஜரி அட்வைஸ் பண்ணிருக்காங்க நாசல் பாலிப்ஸ் இருக்கு பத்து நாளில் சர்ஜரி சொல்லியிருக்காங்க மூக்கடப்பு ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கு பண்ணியே சொல்லியிருக்காங்க அப்படின்றவங்க சர்ஜரி பண்ணிக்க வேண்டாம் நான் சொல்றதை மட்டும் ஃபாலோ பண்ணுங்க சர்ஜரியை வந்து கேன்சல் பண்ணிக்கலாம் சர்ஜரி பண்ணாமே நேசல் பாலிப் சுருங்கிரும் அமிங்கிரும் ஒன்றுமே இல்லாமல் போயிடும் என்ன பண்ணலாம் அப்படின்னா மெடிக்கல் ஷாப்லலாம் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு நோஸ் வந்து கிளீன் பண்றதுக்கு நாசல் கப்னு ஒன்று இருக்கும் அதுல வந்து சாதாரணமாக தண்ணியை வந்து ஃபில் பண்ணிட்டு இந்த மூ கொஞ்சம் லைட்டாக தலையை வந்து கொஞ்சம் பெண்ட் பண்ணி இந்த மூக்கு வழியாக விட்டீங்க தண்ணி விட்டீங்க அப்படின்னா மறு மூக்கு வழியாக தண்ணி வந்து வெளியே வந்துடும் இது மாதிரி இந்த சைடும் நம்ம மாற்றி மாற்றி ரெண்டு சைடும் மாற்றி மாற்றி நம்ம பண்ணி ஒரு ஹாஃப் அன் ஹவர் நம்ம வந்து இந்த நாசல் கிளீனிங் மெத்தட் வந்து நம்ம ஃபாலோ பண்ணலாம் காலையில் எழுந்திரிச்சோன்னே இதை வந்து நம்ம ஃபாலோ பண்ணலாம் பண்ணிட்டு அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா தலானி அந்த மாதிரி வந்து அதிகமாக ஹைட்டில் வச்சு யூஸ் பண்ணி படுக்கிறது கம்மியாக வச்சு யூஸ் பண்ணி படுக்கிறது அதெல்லாம் தவிர்த்துருங்க பெட்டர் வந்து தலாணிக்கு பதிலாக ஒரு பெட்ஷீட் எதாவது விரிச்சு லைட்டாக நம்மளுக்கு அந்த ஹெட்டுக்கு வந்து நம்ம முட்டு கொடுக்குற மாதிரி கூட வச்சு நம்ம படுத்துக்கலாம் அதே மாதிரி மூக்கடப்பு அந்த மாதிரி இருக்குது ஒரு சைடு ரைட் சைடு மூக்கடைச்சிருக்கு இந்த சைடு படுத்து திரும்பி படுத்தால் மூக்கடைக்குது அப்படின்னா ஒரு அஞ்சு திரும்பி படுத்துக்கோங்க இந்த சைடு உங்களுக்கு வந்து கொஞ்சம் திரும்பி படுத்திங்க அப்படின்னாவே கொஞ்சம் நேரத்தில் அந்த தண்ணி ஃபுல்லாக நம்ம நம்மளுக்கு ட்ரைன் அவுட் ஆகி வந்து வெளியே போய் நம்மளுக்கு மூக்கடைப்பு வந்து கொஞ்சம் ஃப்ரீ ஆகிடும் அதுக்கப்புறம் மாறி மாறி சைடு மாறி மாறி நம்ம படுத்துக்கலாம் அதுலேயும் நம்மளுக்கு மூக்கடைப்பு வந்து ரிலீஃப் ஆகிடும் அதுக்கப்புறம் சில பேர்த்துக்கெலாம் வந்து இந்த கண்ணோ இந்த கண்ணத்துக்குழி இந்த இடத்துலலாம் வந்து வலி வந்து ஜாஸ்தியாக இருக்கும் இப்போ காலையில் வந்து ஒரு காஃபி குடிக்கிறீங்க இல்லாட்டி டீ குடிக்கிறீங்க இல்லை வேறு ஏதாவது வந்து கஞ்சி ஏதோ குடிக்கிறீங்க கொஞ்சம் ஹாட்டாக குடிக்கிறீங்க அப்படின்னா அது வந்து பீங்கான் பாத்திரம் இருக்குது பார்த்தீங்களா பீங்கான் கப்பு அதில் வந்து ஊற்றிக்கோங்க அதில் ஊற்றி வச்சுட்டு அந்த லைட் ஹீட் இருக்குது பார்த்தீங்கன்னா அதில் வந்து ஹீட் வந்து கொஞ்சம் கம்மியாக தான் உங்களுக்கு ரிஃப்ளெக்ட் ஆகும் உள்ளுக்குள்ளே வந்து அந்த பதார்த்தம் வந்து அதிக சூடாக இருந்துச்சு அப்படின்னா அது பீங்கான் கப்பை தாண்டி வெளியே வர்றப்போ அந்த ஹீட் வந்து கம்மியாக தான் இருக்கும் அந்த ஜென்டிலான அந்த மிதமான ஹீட்டில் பார்த்தீங்க அப்படின்னா அந்த கன்னத்துலலாம் இந்த காது பக்கத்தில் பக்கத்தில் இந்த தாடை பக்கத்துலலாம் அப்படியே வச்சு வச்சு கொஞ்சம் கொஞ்சமாக லைட்டாக ஒத்தனை கொடுங்க கண்டிப்பாக அந்த பெயின் வந்து ரிலீஃப் ஆகிரும் இதெல்லாம் நீங்கள் லைஷூர் ஹவர்ஸில் ஃப்ரீயாக உட்காந்து காஃபி அந்த மாதிரி குடிப்பீங்க பார்த்தீங்கன்னா அந்த டயத்தில் இதையும் அப்படியே பண்ணிவிட்டு அப்படியே குடிங்க கண்டிப்பாக அந்த வலி எல்லாமே உங்களுக்கு குறைஞ்சி வந்துடும் அதுக்கப்புறம் மெயினாக சைனோசைட்டஸ் நல்லாவே சரியாகணும் இயற்கை முறையிலே நம்மளுக்கு சரியாகணும் அப்படின்னா ஃபஸ்ட்டு ட்ரீட்மெண்ட்டு ஆவி பிடிக்கிறது தான் வேது பிடிக்கிறது ஒரு வாய் குறுகின பாத்திரம் ஒன்று எடுத்துக்கணும் ஒரு பானை மாதிரி ஒரு பாத்திரம் வந்து எடுத்துக்கோங்க அதில் தண்ணி ஃபுல்லாக நிரப்பிடுங்க தண்ணி நிரப்பிட்டு அதில் வந்து நொச்சி இலை வேப்ப இலை கற்பூர வலி இலை துளசி ஒரு ரெண்டு ஸ்பூன் மஞ்சத்தூள் யூக்கலிப்ட் சிலை கிடச்சா யூக்கலிப்ட்டு செலை போட்டுக்கலாம் அதுக்கப்புறம் ஒரு நாலஞ்சு கற்பூரத்தை வந்து பவுடர் பண்ணி உள்ளுக்குள்ளே போட்டுக்கோங்க போட்டுட்டு தண்ணி நல்லா கொதிக்க விடுங்க மூடி வச்சு மேலே மூடிடுங்க கொதிக்க நல்லா அப்புறம் நல்லா கொதிச்சு ஒரு பத்து நிமிஷத்துக்கு அப்புறமே நல்லா கொதிக்க விடுங்க பாயில் பண்ண விட்டு அதுக்கப்புறம் பெட்ஷீட் ஒன்று போட்டு நல்லா பொத்திட்டு அதை மூடியை வந்து லைட்டாக ஓப்பன் பண்ணி ஓப்பன் பண்ணி கண் மூக்கு வாய் காதுபுறம் எல்லாத்தையும் நல்லா ஓப்பன் பண்ணி வச்சுட்டு அதுல இருக்கக்கூடிய வந்து நீர் ஆவிய வந்து உள்ளுக்குள்ளே வந்து நல்லா இழுக்கணும் மூக்குல எல்லாத்துலேயும் நல்லா உள்ளுக்குள்ளே நல்லா படுற மாதிரி அளவுக்கு இழுக்கணும் அது போறப்போ அந்த ஆவி பாத்தீங்க அப்படின்னா உள்ள அந்த ரெண்டு சைனஸ் இருக்கு பாத்தீங்களா ஸ்பீனாய்ட் சைனஸ் எத்மாய்ட் சைனஸ் அந்த இடத்துக்குள்ள வரைக்கும் நம்ம உள்ள எடுக்கக்கூடிய ஆவி வந்து போகும் அது ஃபுல்லா உள்ள போயிடுச்சு அப்படின்னா இருக்கக்கூடிய அந்த சளி நியூக்கஸ் எல்லாத்தையும் கரைச்சி நம்மளுக்கு வெளியேற்றி விட்றோம் அதே மாதிரி தொண்டை இரிட்டேஷன்ஸு த்ரோட்டில் வந்து கிருமி நிறைய பேர்த்துக்கு இருக்கும் பாத்தீங்களா நிறைய பாக்டீரியா வந்து த்ரோட்லலாம் இருக்கும் அந்த த்ரோட் இரிட்டேஷன் முத கொண்டு ஆவி பிடிக்கிறது எல்லாத்தையும் சரி பண்ணிடும் அங்க இருக்கக்கூடிய கிருமிகளை ஃபுல்லாத்தையும் நம்மளுக்கு அழிச்சு கம்ப்ளீட்டா வெளியேற்றி விட்டுரும் இது ஃபர்ஸ்ட் இதை ஃபாலோ பண்ணுங்க இதை பண்ணிட்டீங்க அப்படின்னாவே சைனசைட்டிஸ் வந்து கம்ப்ளீட்டா நம்மளுக்கு சரியாயிரும் என் பேர் மஞ்சள் அறுபத்தி மூணு நான் காஞ்சிபுரத்துல இருந்து வரேன்

நல்ல சிக்கது இருந்தது அதுவும் பரவாயில்ல முப்டிவனி இருந்தது அதுவும் பரவாயில்ல நல்லா இருந்தேன் இப்போ இங்க ஒரு மாசமா வந்து மருந்து சாப்பிடறேன் எல்லாமே நல்லா இருந்து உடம்பு ரொம்ப ஆரோக்கியமா இருந்து மருந்தும் நல்லா சாப்பிடற மாதிரி இருக்குது எந்த குறையுமே இல்ல நல்லா இருந்தேன் என் பேர் செல்வகுமார் நான் வந்து ரெட்டின்ஸ் இருக்கிறேன் எனக்கு வந்து ட்ரிக்ஸ் ப்ராப்ளம் இருக்குது அதுக்கு டேப்லெட்ஸ் வந்து எடுத்துருந்தேன் அதில் எனக்கு என்ன ஆகிடுச்சுன்னா வயிறு எல்லாமே வந்து ரொம்ப பெண்ணாகி மோசனை வந்து லிக்யூர் பண்ணி அப்படியே போய்கிட்டே இருப்போம் என்ன சாப்பிட்டோம் உடனே கேஸ் ஃபார்ம் ஆகி போகும் எது சாப்பிட்டாலும் உடனே வித்தின் ஒரு ஆஃப் அன் ஹவர் மேல் நான் மோசன் போய் ஆகணும் அதனால் நான் வந்து வீட்டில் உள்ள எங்கேயுமே போகிறது கிடையாது வெளியில் எதுவும் ஃபுட்லாம் எடுத்துருக்கு வீட்டில் சாப்பிட்டாவும் உடனே அதுமாரி போவோம் ஒரு நாளைக்கு எப்படி தான் போகலாம் ஃபைவ் டைம் இந்த பிரச்சனை ஆரம்பிச்சதுலேருந்து நான் வந்து வெளியில் வேலைக்கே போகலை இந்த ஃபிரிட்ஸு இருக்கிறதுனாலையும் யாரும் வெளியில் வேலைக்கு போகக்கூடாதுன்றாங்க நான் இருந்தது தான் ஜாப் ஒர்க் பண்ணுவேன் முதல்ல வந்து ஃபிரிட்ஸு இருக்கும்போது நைட்டு படுத்துட்டு காலையிலே எழுந்திச்சா உடனே உட்கார முடியாது தலையே சுற்று திரும்ப படுக்கிறது கொஞ்சம் நேரம் கொஞ்சமாக தான் நான் இதுவாக எழுந்திருக்கேன் இந்த பேஷண்ட் பார்த்தீங்கன்னா இருட்டபுள் பவர்ஸ்ல அவங்க சாப்பிட்டாலே இந்த வந்து ஒன் ட்ரீட்மெண்ட் நார்மலாக டூ வீலர் வெளியில் எடுத்துகிட்டு போய் வெளியில் உட்காந்து கூட சாப்பிட்றேன் எந்த ப்ராப்ளம் இல்லை நல்லா நான் வேலைக்கே போயிருக்கேன் நான் திருவள்ளூர் கோவர்தன் பேசுகிறேன் எனக்கு ஈசிங் இருந்தது ஒம்பது வருஷமாக ஈசிங் பல்வேறு மருத்துவமனைக்கு சிகிச்சை பெற்றேன் ஒரு நாளைக்கு மூன்று இண்களை வந்து காலையிலும் மாலையிலும் எடுத்து வந்தேன் தற்போது வரை குணமாகவில்லை தற்போது ஒரு மாதம்தான் ஆகிறது அருஷ் மருத்துவமனைக்கு வந்து இப்போது ஒரு மாதத்திற்கெல்லாம் ரெண்டே ரெண்டு முறைதான் இண்கள் எடுத்தேன் இங்கே மருத்துவ சிகிச்சை எடுத்துட்டு மிகவும் அருமையாகவும் ஆரோக்கியமாகவும் என் உடல் எனக்கு ஒன்று என் பெயர் கலைச்செத்தி நான் பெங்களூர்லேருந்து வர எனக்கு மோர் தென் டூ இயர்ஸாக வீசிங் இருந்தது காஃப் இருந்தது இங்க வந்து ஒன் மந்த்து தான் ஆயிடுச்சு ஒன் மந்தில் அந்த டேப்லெட் எடுத்துகிட்டு இருக்குது எனக்கு காஃப் இருந்தது சுத்தமாகவே இல்லை கிளியராக ஃபுல் கிளியராகிட்டு இருக்குது குறைஞ்சிருக்கு வீசிங் எல்லாம் எனக்கு சுத்தமாக போகும் இன்னலாம் யூஸ் பண்ணிட்டு இருந்தேன் இப்போ அது கூட யூஸ் பண்ணுறது இல்லை நான் இங்கே வந்துட்டு சோ நான் இந்த பேகன் மென் ஆஸ்துமா, சொரியாசிஸ், முட்டிவலி, சைனசைட்டிஸ் சர்க்கரை நோய், முடக்குவாதம், உடல் பருமன், மூலம், பௌத்திரம் சுரநீர் பித்த பைக்கல் முதுகு தண்டுவடவலி, இரத்த கொதிப்பு. பெண்களுக்கான சிகிச்சைகள், நீர் கர்பை சிகிச்சை மாதவிடாய் கோளாறு அடைப்பு வயிற்றுவலி கோளாறு அனைத்து வகையான நாள்பட்ட நோய்களுக்கும் அறுவை சிகிச்சை இல்லாமல் எந்தவித பக்க விளைவுகள் இல்லாமல் வாழ்நாள் முழுவதும் திரும்ப வராமல் இருக்க இயற்கை முறையில்